துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் மத்தியில் மாறுபட்ட நிலைப்பாடுகள் உருவாகி உள்ளது. ஆளும் திமுக மற்றும் அதிமுகவின் நிலைப்பாடுகள் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்களின் வாதம் என்ன அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை மத்திய அரசு துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தியிருப்பதால் முதலமைச்சர் முகஸ்டாலின் சிபிராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என வலியுறுத்துறாங்க. இதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு ஒரு முக்கிய பதவி கிடைப்பதுடன் மாநில நலனுக்காக கோரிக்கைகளை மத்திய அரசிடம் நேரடியாக எடுத்துச் செல்ல முடியும் என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கு. மேலும் இது ஒரு அரசியல் நாகரிகமாக அமையும் என்று அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முதலமைச்சர் mk ஸ்டாலின் அவர்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, திமுக தலைவரும் முதலமைச்சருமான முகஸ்டாலின் அவர்கள் இந்த வாதத்தை நிராகரித்திருக்காங்க. அவங்க தனது நிலைப்பாட்டை அறிக்கையின் மூலம் தெளிவாக தெரிவித்திருக்காங்க. இந்திய தேசத்தின் மத சார்பின்மை, கூட்டாட்சி, சமூக நீதி மற்றும் பன்முகத்தன்மை ஆகிய கொள்கைகளை காக்கும் நோக்கத்துடன் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஒருமித்த ஆதரவுடன் ப. சுதர்சன்ரெட்டி அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கு. ப. சுதர்சன்ரெட்டி அவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர், குறிப்பாக தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு வழக்கறிஞர் மற்றும் முன்னாள் நீதிபதி. நீதித்துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட அவர் குடிமை உரிமைகள் மற்றும் சமூக நீதியை நிலைநிறுத்தியவர் ப. சுதர்சன்ரெட்டி அவர்கள். எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியின் துணை குடியரசு வேட்பாளர். இந்த கூட்டணியில் இந்திய தேசிய காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல முக்கிய கட்சிகள் அங்கம் வகிக்குது. mk ஸ்டாலின் அவர்கள் தனது அறிக்கையில் பாஜக அரசு தமிழகத்திற்கு இழைக்கும் அநீதிகளையும் மாநில உரிமைகளையும் மறுப்பதை சுட்டி காட்டியிருக்காங்க. நீட் விலக்கு, நிதி பகிர்வு, இந்தி திணிப்பு போன்ற பல பிரச்சனைகளில் மத்திய அரசு தமிழகத்தின் கோரிக்கைகளை நிராகரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்திய அரசியல் சாசனத்தின் விழுமியங்களையும் பாதுகாக்கும் ஒருவருக்கு ஆதரவு அளிப்பதே தர்மம் என்றும் மக்களின் உணர்வுகளுக்கு அதுவே மரியாதை என்றும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. எனவே இந்த தேர்தலில் mk ஸ்டாலின் தனது கொள்கை நிலைப்பாட்டின் அடிப்படையில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் வேட்பாளரான ப. சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு தெரிவிப்பது சரியான முடிவு என்று கருதுறாங்க. இது வெறுமனே ஒரு தனி நபருக்கான ஆதரவு அல்ல, மாறாக நாட்டின் ஜனநாயக நெறிமுறைகள் மற்றும் கூட்டாட்சி தத்துவங்களை பாதுகாக்கும் ஒரு நிலைப்பாடு என திமுக தரப்புலேருந்து விளக்குறாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத.